இன்றைக்கி எவ்வளவோ வா அரசியல்வாதிகள் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஐம்பது நாள் டிமானிட்டைசேஷன் என்னது, ரூபா நோட்டு செல்லாது, இதன் மூலமாக கருப்பு பணம் அழிச்சிருவேன், ஐம்பது நாள் நான் செய்யலை அப்படின்னா நானே தூக்கில் தொங்க அப்படின்னு பிரதமர் சொன்னார். ஐம்பது நாளில் கருப்பணம் ஒளிஞ்சுதான், ஒளியில. புரியுதா? ஒன்றும் நடக்கலை. அந்த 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 கேரண்டிக்கும் ஒன்றும் இது இல்லை. புரியுதா? அவ்வளோதான், வாயில் போயிடும். இது ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போது எவ்வளோ நீதி ரசூல்லா நிலைநாட்டினாங்க பாருங்க. அப்போது இஸ்லாத்துடைய அசல் தாவா நீதி, சமூக நீதி. இபாதத்து அதெல்லாம் வந்து அதற்கு அடுத்த நிலையில் தான் வருது. முதல் விஷயம் நான் சொன்னேன்ல, நீதி நிலைநாட்டுறது, நீதியான நிர்வாகம் இந்த உலகத்தில் அமைய வேண்டும். இதுதான் இஸ்லாத்துடைய அசல் பேஸ். அப்போ அதில் அல்லாஹ் சொல்கிறான், மேலும் என்னுடைய திருவசனங்களை அற்ப விலைக்கு விற்று விடாதீர்கள். இப்போ இன்னொரு மேட்ரு, குரான் வச இப்போ அது வந்து த இது வந்து தௌராத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யூதர்களை பார்த்து சொல்கிறான், என்னுடைய வசனங்களை அற்ப விலைக்கு விட்டுறாங்க. அது எப்படி விற்க முடியும்? நீ இன்றைக்கி யாராவது இந்த குரான் தௌராத் வசனங்கள் சேல்ஸ் பண்ண முடியுமா? குரான் சேல்ஸ் பண்ண முடியுமா? ஒரு ரெண்டாயிரத்து நான் வித்துட்றேன். அப்போ முடியாத ஒரு விஷயத்தல்ல வி விற்கிறதுன்னு சொல்கிறான். என்ன மீனிங்கில் பேசப்படுது இது? என்ன தெரியுமா? இந்த வசனங்களை கண்டுக்காமல் நாங்கள் இருந்துக்கிறோம், எங்கள் மக்களுக்கு உபதேசிக்காமல் இருந்துக்கிறோம், அதனால் கிடைக்கிற பெனிஃபிட்டில் எங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துருங்க. இப்படிலாம் இருக்குன்னு அவங்ககிட்ட சொல்ல மாட்டோம். மனித உரிமைகள் இவ்வளோ இருக்குன்னு சொல்ல மாட்டோம். அவங்களும் கேட்க மாட்டாங்க. இந்த மன்னர்கிட்ட டீலிங் போட்டுக்குவாங்க. இங்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோ, இந்தியா மாதிரியான நாடுகள்லாம் நமக்கு ஒரு கொடுக்கல் வாங்கலும் கிடையாது. அங்கே பிரச்சனை என்ன? அங்கே எப்படி அந்த சுதேசி மாம் வந்து அவர் அப்படி பேசுகிறாரு? இப்போ வந்து தராவி வந்து இருபது ரக்காத் பத்து ரக்காத் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? தொழுகையை குறைச்சிட்டாரு, லவுட் ஸ்பீக்கரை வந்து குறைச்சிட்டாரு. சவுண்டு வந்து ஒரே ஹரமில் ஒரே ரக்காத்தில் ஒரே ஒரே சவுண்டில் கிட்டத்தட்ட பல கிலோமீட்டருக்கு தொழுதுட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு பேர் என்ன? Noise pollution. அதுக்கு பேர் என்ன? Noise pollution. அதே வந்து அந்த ஜ அந்த அந்த ஜாக்கியா யார் அவன் அந்த அந்த இது பண்ணுவான் டிஜே, அந்த டிஜே அவரெலாம் வந்து ப்ளே பண்ணுறாரு. அதெல்லாம் வந்து நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது. செலினா கோம்ஸு இவங்க இவங்க அந்த யார் யார் அந்த அந்த பிடிஎஸ்ஸு இவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து ஷோ நடத்துகிறதெல்லாம் வந்து நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து பயங்கர இது. ஏன்னா அங்கெல்லாம் நான் போனேன்னா ஹார்ட் அட்டாக்லேயே செத்துருவேன். எனக்கு லைட்டாக அங்கே ஸ்பீக்கர் பக்கத்தில் இருந்துச்சுனாலும் கும்மு கும்முன்றது. புரியுதா? இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம் உக்காந்துட்டு மன்னர் வந்து முட்டு கொடுத்துட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் விற்கிறது, அல்லாவுடைய வசனங்களை அற்ப வசனங்களை விற்கிறது. இன்றைக்கும் ஹரமில் நிறைய சில வசனங்கள் ஓத முடியாது.
சில வசனங்கள் ஓத முடியாது. அது தராவி ஃபுல்லாக நடக்கும், ஃபுல் வசனம் ஃபுல் குரான் ஓதப்படுவாங்க. அப்போது இவர் சொல்கிறாரு, ஹாலித் மஹமூத் அப்பாஸ், அவருக்கெல்லாம் வந்து ஃபுல் குரான் மனப்பாடம். அவர் சொல்கிறார், சில அத்தியாயங்கள் இவங்க கடந்து போயிட்டாங்க. அவர் சொல்கிறாரு, சில அத்தியாயங்கள் கடந்து போயிட்டாங்க. நான் சீக்வன்ஸில் தானே வரும் தராவியில், பக்ராலேருந்து ஆரம்பித்து அப்படியே சீக்வன்ஸில் தானே வரும். திடீர்னு சில வசனங்கள் வந்து சில அத்தியாயம் முகம்மது என்ன, அப்புறம் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு எல்லாம் எடுத்திங்கன்னா அந்த அறுபத்தொன்று வரைக்கும் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து வேறு வேறு வசனங்கள். அது அந்த வசனங்கள் எல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்காங்க. கேட்டதே இல்லை நான் ஃபுல் ஃபுல் குரான் அந்த மாதிரி நான் கேட்கவே இல்லை அப்படிங்கிறேன். ஒரு காலத்தில் பேசியிருக்கலாம், இப்போ இல்லை. சரியா? அப்போ அது கடைசியாக அல்ல சொல்கிறான். அது ஏன் விற்கிறாங்க அப்படின்னா, அந்த இரும்பு கரம் இரும்பு கரம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இரும்பு கரம் உடனே பிடிக்கும், அடிச்சிரும். அல்லாவுடைய வசனங்களை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண. அதனால தான் தமிழ்லேயே ஒரு பழமொழி இருக்கும், என்னென்னா அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். தெய்வம் வந்து சாவகாசமாக கொள்ளும், இப்போ அடிக்காது. தெய்வம் வந்து மேலே போனால் தான் அடிக்கும். அரசன் வந்து என்ன பண்ணுவான், அன்றைக்கே தலை எடுத்துருவான். அதனால் தெய்வத்தை பகைச்சிக்கலாம், அரசனை பகைச்சிக்க கூடாது. மீனிங் அதுதான். புரியுதா?